இது வந்து எங்க மம்மி செஞ்ச பொங்கல், செம்ம டேஸ்டா இருக்கு. எனக்கு முந்திரி வந்திருக்கு.
சாப்பிட்டு இந்த லட்டு
கேழ்வரகு லட்டு செம்ம டேஸ்டா இருக்கு.
ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம periyapalayam Bhavani Amman டெம்பிளுக்கு தான் போக போகிறோம். எங்கள் அம்மாச்சி மொட்டை போட்டு வேப்பஞ்சல் எடுக்க போகிறாங்க. அதோட ஃபுல் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அம்மாச்சி ஹாய் சொல்லுங்க.
எங்கள் அம்மாச்சி எப்பயுமே திடீர்னு திடீர்னு இந்த மாதிரி ஏதாவது வேண்டுதல் வைப்பாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் சிறுவாபுரி கோயிலில் வந்துட்டு எங்கள் அம்மா பிரசாதம் கொடுக்கணுன்னாங்க. ஃபஸ்ட்டு சிறுவாபுரி கோயிலில் சுண்டல் அப்புறம் பொங்கலும் வந்துட்டு நாங்கள் பிரசாதம் கொடுத்தோம். சிறுவாபுரியில் வந்து எங்கள் அக்கா வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. நான் இதுக்கு முன்னாடி சிறுவாபுரி வீடியோவும் போட்டிருக்கேன். அதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ செம்ம வெயில். ஃபஸ்ட்டு நான் ஒரு ரோஸ் மில்க், எங்கள் அக்கா ஒரு லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்குள்ளேயே போனோம். ஏன்னா அவ்வளோ வெயில் இங்கேருந்து இங்கே வரதுக்குள்ளே. இப்போ வந்து periyapalayam கோயிலை வந்து ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வேறு வழியில தான் உள்ளே போகணும். வெயிலில் வந்ததுக்கு இந்த ஃபேனு கீழே நிற்கும் போது தான் ஏதோ சொர்க்கத்துக்கே வந்த மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆனோடனே நாங்கள் வந்துட்டு மொட்டை போடுறதுக்காக வந்து போனோம். இதான் வந்து மொட்டை போடுற இடம். இது வந்து தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராக்கும் பார்டரில் இருக்கிறதுனால தமிழ், இங்கிலீஷ் அண்ட் தெலுங்குலேயும் வந்திருக்கோம். நம்ம வந்து பில் போட்டுக்கணும். பில் போட்டு பிஃபோர் ஆஃப்டர் ஃபோட்டோ மாதிரி கொடுக்குறாங்க. அப்புறம் இதுக்கு 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க மொட்டை அடிக்கிறதுக்கு. மொட்டை அடிச்சுட்டு எங்கள் அம்மாச்சி மண்டை ஃபுல்லாக சந்தனம் பூசி முடிச்ச உடனே எங்கள் அம்மாச்சி வேப்பஞ்சேலை கட்ட போகிறேன்னு கிளம்பிட்டாங்க. வேப்பஞ்சேலை வந்து இங்கே கட்டுறதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது சயின்ஸாகவும் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு வேப்பஞ்சேலை கட்டுறது. 200 ருபீஸ்லேருந்தே இருக்குது. நீங்கள் வேப்பஞ்சேலை கட்டிட்டு கோயிலை வந்து 3 முறை வந்து சுற்றி வரணும். எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாச்சியும் 3 முறை வந்துட்டு கோயிலை வந்து சுற்றி வந்தாங்க. அந்த கேப்பில் வந்து நான் வந்து இந்த பிரசாத கடையை பார்த்த உடனே பிரசாதம் வாங்கி சாப்பிடுவேன்னு 60 ரூபாய்க்கு இந்த தட்டு வடையும் அப்புறம் வந்து தயிர் சாதம் தான் சாப்பிட்டேன். காலையில் நான் சாப்பிடாததுனால இந்த தயிர் சாதம் என் வாயில் கபக் கபக்குன்னு உள்ளே போகுது. தயிர் சாதமே எனக்கு பிடிக்காது. பட் இருந்தாலும் இன்றைக்கி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது இந்த கோயிலில். பிரசாதமும் செம்மையாக இருந்தது. அப்படியே வந்து சாமியை பார்த்துட்டு இருக்க கேப்பில் எங்கள் சித்தி வந்து வந்துட்டாங்க. இவங்க வந்து பெரியபாளையத்தில் தான் இருக்காங்க. எங்கள் சித்தி வந்து எங்கள் அம்மாச்சிக்கு வந்து மொட்டை போட்டதுனால வந்துட்டு ஸ்பெஷலாக பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. இவங்க periyapalayam பக்கத்துலேயே தான் இருக்குது இவங்க வீடு. ஸோ அதனால் நாங்கள் மண்டை பார்த்தீங்களா, எங்கள் மண்டை பறக்காவட்டி மண்டை மாதிரி ஆயிடுச்சு.
இந்த சைடு கொஞ்சம் முடி, இந்த சைடு கொஞ்சம் முடி.
காலையிலேருந்து நாங்கள் கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்கோமா, அதனால எங்கள் மண்டை இப்படி ஆயிடுச்சு.
வாங்க நம்ம ஆரம்பிச்சுட்டு அப்புறம் சாப்பிடலாம்.
ஸோ நெக்ஸ்ட் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்க போகிறோம்.
அதான் மச்சி பொங்கல் வைக்க.
பொங்கலோ பொங்கல்னு.
இங்கே விற்கிறாங்களா விறகு?
ஆமா, இங்கதான் விற்கிறாங்க. நம்ம ரெண்டு எடுத்திருக்கேன். தீப்பெட்டி இருக்குங்களா?
ஓ சுடுது காலு. நெஞ்சிலேயே கிழிச்சிட்டு போவாங்க ஒண்ணு. கீர்த்திகா சூப்பரா வாஷிங் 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 பண்ணிட்டு வாங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் ஒன் காலியா இருக்குங்க, ஓகேவா? முதல்ல நம்ம மஞ்சளை போடுறோம்.
ஒண்ணுமே பிடிக்க மாட்டேங்குது.
ஜோதி வந்து விட்டது.
அடுப்பு கொஞ்சம் நகர்த்தி ஏய் சும்மா இருக்கா, தண்ணி ஊத்துறாமா.
இப்ப இந்த பொங்கல் செஞ்ச
சீக்கிரம் ஆகணுமே.
இந்த பொங்கலை சாப்பிட இங்க பாருங்களேன் எப்படி தீ எரியுதுன்னு.
முகங்களை நம்ம பார்க்க போறோம். அம்மா இங்க பாருங்க.
ஆமா.
அம்மா.
நானும் என் தங்கச்சியும் எடு.
உங்க தங்கச்சியுமா, ஐயோ என்ன ஒரு சிரிச்ச மூச்சி ரெண்டு பேருக்கும்.
ஏமா
சிரிக்க வேணாம், அழுதுகிட்டா இருப்பாங்க.
வெற்றிகரமாக பொங்கலை வச்சு முடிச்சிட்டோம். சாமிக்கு முதல்ல படைக்கணும். சாமிக்கு அந்த விளக்கு 2 விளக்கு வச்சுருக்காங்க. அதான் வந்து என்ட்ரன்ஸ் மாதிரி சாமிக்கு வெளியில் வந்து என்ட்ரன்ஸு. ஸோ அங்கே வந்துட்டு பொங்கலை வச்சு நல்லா சாமி கும்பிட்டோம். கற்பூரம் ஏற்றி தேங்காய் பழம் உடச்சி அந்த மாதிரி வந்து கும்பிட்டோம் சாமி சூப்பராக.
ஏ அது தூங்குது நல்லா. ஓஹோ ஜோ ஜோ இங்க பாரு, இங்க பாரு. ஐயோ
போர்ட்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆடு மாடு கோழிலாம் வந்து நேர்ந்துட்டு விடுறதுக்காக வந்து அதையும் தனியாக வச்சுருக்காங்க, ஏதாவது நேர்த்தி கடன் இருந்தால் செய்கிறதுக்கு.
ரவுண்ட் ரவுண்டா இருக்கலாம் பாம்பு மாதிரி. அதெல்லாம் நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டே வந்தேன் எல்லா கோவில் திருவிழா எல்லாத்துலயுமே. சொல்லணும்ல.
இந்தா தேங்காய் உடைச்சாச்சு, அதனால நேரா போங்க.
தேங்காய் பழம் அப்புறம் இந்த பொங்கல் அதெல்லாம் எடுத்துகிட்டு சாமிக்கு முள்ளே போயிட்டு அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம். இந்த உண்டியலை தான் நான் காசு போட்டேன், என்னோடய ஃபேவரட் உண்டியல்.
வெற்றியா
வெற்றி இவர்தான் என் தோஸ்து. இங்க பாரு.
இங்கே வந்து நீங்கள் சாமிக்கு உண்டியலில் வேண்டிட்டு வந்து போடுறதுக்காக இந்த சைடு ஃபுல்லுமே வந்து 3-4 உண்டியல் வச்சுருப்பாங்க. அதுலேயே வந்து இந்த பின்னாடி இந்த பாம்பு புத்துக்குள்ளேருந்து பாம்பு வந்து நிற்கிற மாதிரியான சிலைலாம் வந்து அழகாக இருந்துச்சு.
கொடுத்தாங்க. கேழ்வரகு லட்டு செம்ம டேஸ்டா இருக்கு.
சூப்பரா இருக்குது.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நான் போடுறேன் கொடுங்க.
இந்த
ஓவர் இனிப்பு.
தொடர மாட்டாங்க.
நான் இருந்தாலும்
இரு, எழுதுட்டோம்.
ஐயோ 29ஆ? செம்ம டேஸ்ட்,
ஹெல்த்து கேட்பேன்னு நான் போன வாட்டி கேட்பேன் நல்லதுன்னு எழுதுனேன்.
ஹெல்த்தி.
யாரடா டா சொல்ற? செம டேஸ்டுடா.
ஐயோ போதும்.
இந்த லட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ராகி லட்டு.
சுவையா இருந்தது. ஐயோ சுவையா இருந்தது. தமிழ்ல தான் சொல்லுவாங்க. சுவையாக இருந்தது.
அப்புறம் என்ன?
கேழ்வரகு உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால periyapalayam கோயிலில் வந்து இந்த 2 மாசமாக கேழ்வரகு உருண்டைன்னு கொடுக்குறாங்க. அது வந்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. ரொம்ப பசங்க சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க.
இந்த ஊர்ல விளையுது.
இந்த ஊரில் வந்து கேழ்வரகு விளையிற இடங்கிறதுனால கிராமத்து உணவு கேழ்வரகு உருண்டை சூப்பராக இருந்தது.
இது வந்து எங்க மம்மி செஞ்ச பொங்கல். இப்போ நாங்க சாமிக்கு வச்ச பொங்கல் செம்ம டேஸ்டா இருக்கு. எனக்கு முந்திரி வந்திருக்கு. ஆ
இன்னைக்கு பார் பசிக்கவே இல்லை, காலைல சாப்பிடவே இல்லை.
அதுல கொஞ்சம் வேகல.
ஆமா, ஏதோ மட்டும் கொஞ்சம் வேகல. ஆனா நல்லா இனிப்பா டேஸ்டா இருக்கு. கொஞ்சம் வேகணும் போல இருக்கு. இன்னும் கொஞ்சம் டைம் வெந்திருக்கணும். இன்னும் லைட்டா வெந்திருக்கணும். அந்த பருப்பு வேகல, அரிசி வந்துச்சு, பருப்பு வேலை. கரெக்ட். என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
புடவை அம்மாச்சிக்கு புடவை.
இந்த புடவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு சாத்தின புடவையை வந்து இங்கே ஏலம் விடுவாங்க. அந்த ஏலம் விட்டு நம்ம வந்து புடவை வந்து வாங்கிக்கலாம். அம்மனுக்கு சாத்தின புடவை வந்து ஏலம் விட்டு நம்ம வாங்கிக்கலாம். அதே மாதிரி எங்கள் சித்தி வந்து எங்கள் அம்மாச்சிக்காக ஒரு புடவை எடுத்து கொடுத்தாங்க.
அம்மாச்சிக்கு மொட்டை போடுறதுக்கு சித்தி கிஃப்ட்
ஸ்மைல். போட்டோ போட்டோ எடு.
போட்டோ.
சாமியை பார்த்து முடிச்சோடனே ஆரம்பிக்க வேண்டியது ஷாப்பிங் தானே அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வளையல் கடைக்கு போயிட்டோம். கண்ணாடி வளையல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த பிளைன் கண்ணாடி வளையல். ஸோ அதை வந்து என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக, அதாவது ஆஃப் சாரிக்கு மேட்சாக இருக்கான்னு பார்க்கலான்ட்டு வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே உண்டியல், மண் பானையில் செஞ்ச நிறைய ஐட்டம். அப்புறம் இந்த தாத்தா ஐஸ்கிரீம் விற்றுட்டு இருந்தார். ஆனால் எங்கள் அம்மா வாங்கி தர மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே மரம், குட்டி குட்டி சொப்பு அதெல்லாம் இருந்துச்சு. மண்பானத்துலேயே வந்து இந்த மாதிரி டேப்பு வச்சு வந்து நம்ம இந்த வெயிலுக்கு குடிக்கிற மாதிரி அதெல்லாம் இருந்தது. மண்பானையிலே எல்லாமே இருக்கும் periyapalayamத்தில்.
ஷாப்பிங் வேட்டையை ஆரம்பித்து விட்டோம். இப்போ போய் சொப்பு சாமான் வாங்க போறோம்.
சொப்பு வாங்குறோம்.
கிரிஞ்சி. ஆனா நம்ம ரெண்டு பேரும் திருந்தாம சுத்துறோம்னா அது இதுதான்.
இன்னும் குழந்தை புள்ளத்தனமாவே இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சுல.
ச்சே, எனக்கே நினைச்சா கொஞ்சம் 20s தாண்ட போறோம்.
பரவாயில்ல.
ஆனாலும் அப்படிதான் இருப்போம். சொப்பு சாமான் விளையாடுவோம். நீங்க எல்லாம் பார்த்து ஸ்டொமக்
நாங்கெல்லாம் வைக்கிறதுனா அடுப்பு.
அடுப்பா குட்டி அடுப்பு ஓகேவா?
அது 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 ஓகே, அது எடு. அது மேலே வைக்கிறதுக்கு ஒரு கடாயி, ஒரு பானை, குட்டி பானை, அது ஒரு தோசைக்கல்,
இது இது இந்த கடாய்.
குட்டி கரண்டி இருக்குங்களா? அது பெருசுல. பெருசு சின்னதுமா எடுக்கிற,
ஓ, இது இது இது
அவங்க ஒரே சைஸா எடுக்கணும்.
இதுக்கு இந்த சைஸா கடாய்? ஓகேவா இந்த சைஸு?
போதும் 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 போதும்.
அப்ப இது
அது ஓகே. உன் மூஞ்சி கட்டாயிடுச்சு கொஞ்சம்.
தோசைக்கல் வேணுமா கிட்டக்கா?
தோசைக்கல் ஒன்று கொடுங்க. கரண்டி, குட்டி கரண்டி இருக்கா?
மண்பான்
இந்த
அது.
இது தோசைக்கல் ஓகேவா?
ஆ
கடையை நம்ம கரும்பு சட்டியா இருக்கு.
இதெல்லாம் இது கோட்டிங் தள்ளு.
போட்டிங்களா?
எங்க ஸ்கேனர்?
கரண்டி, சட்டி, டிஃபன் பாக்ஸ் பாருங்களேன்.
இந்த கரண்டி எவ்வளோ? இது குட்டி கரண்டி.
டிஃபன் பாக்ஸ் எடுங்க கிட்டக்கா.
எங்கள் அக்கா வந்து எனக்கு சொப்பு சாமான் வாங்கி கொடுத்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்தது. எங்கள் மம்மி வந்து எனக்கு சொப்பு சாமான் வாங்கி தர மாட்டேன்ட்டாங்க, ஐஸ்கிரீமும் வாங்கி தர மாட்டேன்ட்டாங்க. ஆனால் எங்கள் அக்கா வந்து எனக்கு சொப்பு வாங்கி கொடுத்தாங்களே.
நீங்க என்ன எடுத்திருக்கீங்க? அந்த இந்த மண் சாமானுக்கு எடுத்திருக்கீங்களா?
மத்து மத்து
இது பண்றதுக்கு கூடிய விரைவில் நாங்க
இந்த கரண்டி பாரு, ஸ்பூன்லாம் பாருங்க.
தட்டு.
அருவாமனை எடுத்துட்டீங்களா?
இது எவ்வளோ? 10 ரூபா தான் சொன்னீங்க.
எல்லாம் 10 ரூபா தான். இந்த ஐட்டம் எல்லாம் 10 ரூபா.
3, 4.
போயிட்டு சொப்பு வச்சு விளையாட போறோம், வாங்கிட்டோம்.
நான் வர்ற வரைக்கும் சமைச்சேன், அவ்வளோதான்.
சமைக்க மாட்டேன், அது வரைக்கும் பத்திரமா வச்சுக்கிறேன்.
சேர்ந்து ஒன்றா விளையாடணுன்ட்டு ஒரு டீலிங்கை போட்டுக்கிட்டோம். சைடில் வந்து சாமி ஃபோட்டோ, சிலை அந்த மாதிரியும் இருக்குது. உண்டியல், கோயில் சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்கும்.
கொய்யாக்காய் நாகப்பழம் வச்சிருக்காங்க.
எனக்கு வந்து வெள்ளரிக்காவும் கொய்யாக்காவும் ரொம்ப பிடிக்கும். உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டீல் சொப்பும் வந்து இங்கே இருக்குது. நான் வந்துட்டு ஆனால் மண் சொப்பு, மண் அடுப்பு, மண் சொப்பு தான் வாங்கணும் ஸ்டீலை விட. ஏன்னா எங்களுக்கு வந்து மண் சொப்பு ரொம்ப பிடிக்கும் ஸ்டீல் சொப்பை விட. அந்த பாலத்துக்கு இந்த சைடு அந்த சைடுமே வந்து இந்த கடைங்களாக தான் இருக்கும். தண்ணியும் இருக்கும் அந்த பாலத்தில், செம்மையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வெயில் வெளுத்து அடிக்குது. இந்த வெயில்ல தயவு செஞ்சு வெளில வந்துடாதீங்க யாரும். வந்து என்ன மாதிரி கறி கட்டையா தான்.
Amman ஐ சூப்பராக வந்து போய் பார்த்துட்டும் வந்தோம். இந்த மாதிரி வேப்பஞ்சலம் கட்டுறது, மொட்டை அடிக்கிறது, அந்த இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் this video. See you on another video. Bye.